ஸ்வாமியே சரணம் ஐயப்பா. இருள் நீங்கி ஒளி வழங்க, பக்தர்களின் வேண்டுதலுக்கு பதிலளிக்க, தர்மத்தை காத்து தீமையை அழிக்க பிறந்த Hariharaputra Ayyappan இன் அற்புத பயணம் இன்று நம்மை நோக்கி வருகிறது. கேரளாவின் பசுமை நிறைந்த பண்டள நாட்டில் பந்தள மகாராஜா ராஜசேகரன் மிகவும் பக்திமான். எனினும் குழந்தையில்லாமல் மனம் வருந்தி வந்தார். நாட்டை நல்ல முறையில் ஆட்சி செய்தாலும் அவருடைய உள்ளத்தில் ஒரு வெற்றிடம் இருந்தது. என்னிடம் ஒரு வாரிசு இருந்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும் என்று தினமும் எண்ணி வந்தார். அதுவே அவருடைய பெரிய குறையாக இருந்தது. அதே சமயத்தில் மறுபுறம் காட்டின் ஆழத்தில் மகிஷி என்ற அரக்கி ரிஷிகளையும் சாதுக்களையும் துன்புறுத்தி யாகங்களை கெடுத்துக் கொண்டிருந்தாள். அவளின் துன்புறுத்தலால் பூமியில் அமைதியே இல்லாமல் போனது. ரிஷிகள் யாரும் தியானம் செய்ய முடியவில்லை. காட்டுப் பிரதேசங்கள் முழுவதும் பயமும் இருளும் பரவின. அவளிடம் எந்த தேவராலும் நெருங்க முடியவில்லை. பூமியில் குழப்பம் அதிகரித்தது. இந்நேரத்தில் சிவபெருமான் மற்றும் விஷ்ணுவே மகிஷியை வெல்லக்கூடியவர் ஒருவரே இருக்கிறார் என்பதை உணர்ந்தனர். அதற்காக விஷ்ணு மோகினி ரூபத்தை எடுத்தார். சிவனின் தெய்வீக சக்தியும் மோகினியின் மாயா சக்தியும் இணைந்தபோது ஒரு ஒளி பிளந்து ஒரு தெய்வீக குழந்தை தோன்றியது. அந்த குழந்தையே Hariharaputra Swami Ayyappan. சிவனும் மோகினியும் தெய்வ காரணத்திற்காக அந்த குழந்தையை ஒரு மரத்தடியில் வைத்து பிரபஞ்சத்திற்கு தந்தனர். ஒவ்வொரு தெய்வ செயலுக்கும் ஒரு காரணம் உண்டு என்ற பழமொழி உண்மை. பந்தள மகாராஜாவின் பிள்ளையில்லா குறையை தீர்க்கவே அவர்கள் குழந்தையை அங்கே விட்டுச் சென்றனர். ஒருநாள் வேட்டைக்கு சென்றிருந்த மன்னன் குழந்தையின் அழுகுரல் கேட்டார். பதறி எல்லா திசையிலும் தேடினார். ஒரு மரத்தின் அடியில் ஒளி பரவும் தெய்வீக குழந்தையைக் காணப்பட்டான். மன்னன் திகைத்துப் போய் கூறினார், ஆண்டாவா, என் குழந்தையில்லா குறையை நீக்க உங்கள் அருளாக வந்த குழந்தைதானே? அவர் மகிழ்ச்சியில் அந்த குழந்தையை தூக்கிக் கொண்டு அரண்மனைக்கு வந்தார். அரசியும் அந்த குழந்தையை பார்த்ததும் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தாள். ஜோதிடர்கள் பார்த்த உடனே, இந்த குழந்தை சாதாரணவன் அல்ல, தெய்வ அம்சம் நிறைந்தவன் என்று கூறினர். கழுத்திலிருந்த மணி காரணமாக அவனுக்கு மணிகண்டன் என்று பெயர் சூட்டப்பட்டது. அரசர் ஒருநாள் மணிகண்டனுக்கு வில்லும் அம்பும் கொடுத்தார். மணிகண்டன் வில்லை கையில் எடுத்து எந்த வீரனாலும் அடிக்க முடியாத குறியை ஒரே அம்பில் பிளந்து எய்தி காட்டினார். அரசர் அதிர்ச்சி அடைந்தார். இது தெய்வீக சக்தியே என்று உணர்ந்தார். மணிகண்டன் வளர்ந்து வந்த சில நாட்களில் அரசியும் ஓர் ஆண் குழந்தையை பெற்றாள். அரசரும் அரசியும் இரட்டை மகிழ்ச்சி அடைந்தனர். ஆனால் இவ்வுலகில் நல்ல மனதை கெடுக்கும் வஞ்சகர்கள் குறைவில்லை. சில பொல்லாதவர்கள் அரசியிடம் தூண்டினர். மணிகண்டன் உங்களுடைய மகன் இல்லை, ஆனால் மன்னர் அவனைத்தான் எதிர்கால வாரிசாக பார்க்கிறார். உங்கள் மகனுக்கு அரசாட்சிக்கு வாய்ப்பு இல்லை.
இதனால் அரசியின் மனதில் நஞ்சு ஊறியது. அரசி ஒரு நாள் தன்னிடம் வயிற்று வலி இருப்பதாகக் கூறி மன்னனை பதை பதைக்க வைத்தாள். வைத்தியரை அழைத்து தான் புலிப்பால் குடித்தால்தான் இது சரியாகும் என்று வைத்தியரிடம் சொல்ல வைத்தாள். இந்த சகலமும் பொய்யென்றால் கூட அரசியின் மனம் தவறியிருந்தது. அதை கேட்ட மணிகண்டன் உடனே கூறினார், அம்மாவுக்கு புலிப்பால் தேவைப்பட்டால் நான் சென்று கொண்டு வருகிறேன் என்றான். அவனுக்கு உண்மை தெரியாதா? தெரியும். ஆனால் தாய் சொல்வதற்காகவே செல்கிறான். காட்டிற்குள் சென்ற மணிகண்டனை மகிஷி தடுப்பதற்காக வந்தாள். அவள் கொடிய உருவம், குரல், ஆவேசம் எதுவும் மணிகண்டனை பயமுறுத்தவில்லை. வில்லெடுத்தான் வீரன். அவளை ஒரே போரில் அழித்தான். அந்த நேரத்தில் வானிலிருந்து தேவர்கள் மலர்களை மழை போல பொழிந்தனர். Ayyappan இன் அவதார காரணம் பூர்த்தியாகிவிட்டது. அப்போது இந்திரன் புலியாக மாறி மற்ற தேவர்கள் புலிகள் வடிவெடுத்து Ayyappan ஐச் சூழ்ந்தனர். புலிமேல் ஏறி அவர் பண்டளத்துக்கு திரும்பினார். புலிமேல் வந்த மணிகண்டனை பார்த்த அரசி பயத்தில் நடுங்கினார். தான் செய்த கொடிய தவறை உணர்ந்த அழுது மன்னிப்பு கேட்டாள். Ayyappan கருணையோடு எல்லா புலிகளையும் காட்டிற்கு திருப்பி அனுப்பினார். பின் Ayyappan கூறினார், என் அவதார நோக்கம் பூர்த்தியடைந்தது. இனி நான் Sabarimala யில் தவம் இருக்கிறேன். என்னை தரிசிக்க விரும்பும் யாரும் அங்கு வர வேண்டும். அவர் பதினெட்டு புனித படிகளைத் தாண்டி தவக்கோலத்தில் அமர்ந்தார். அதுவே இன்றைய Sabarimala Ayyappan சந்நிதி. Ayyappan ஐ தரிசிக்க பந்தள மகாராஜா வந்தபோது என் தந்தை வந்திருக்கிறார் என Ayyappan எழ முயன்றார். தெய்வம் தந்தைக்கு எழுந்திருக்கக் கூடாது என்று மன்னன் அங்கவஸ்திரத்தை Ayyappan காலில் போட்டார். அது அவரது கால்களில் துண்டாக கட்டப்பட்டது போல தோன்றியது. அதனால் தான் படிமத்தில் அவர் சற்றே எழுந்திருப்பதைப் போல தோன்றுகிறது. காலப்போக்கில் மக்கள் அவரது தெய்வீகத்தைக் கண்டு Sabarimala க்குச் செல்வதைத் தொடங்கினார்கள். நாற்பத்து ஒன்று நாள் விரதத்தோடு இருமுடி கட்டி Pamba நதியைத் தாண்டி பதினெட்டு பவித்திர படிகளை ஏறி அவர் தங்கியுள்ள சந்நிதிக்கு பக்தர்கள் வந்து வணங்கினர். இந்த பயணம் ஒரு சாதாரண யாத்திரை அல்ல. இது உள்ளத்தைச் சுத்தப்படுத்தும் பாதை. இந்த மலைக்கு ஏறும்போது எல்லோரும் ஒரே மாதிரி ஒரே வஸ்திரத்தில் ஒரே மாலையுடன் ஒரே பக்கம் நடந்து செல்வர். அது சமத்துவத்தின் பரிசுத்த வடிவம். Sabarimala கோவில் வருடம் முழுவதும் திறக்கப்படாது. ஒவ்வொரு மாதத்திலும் அந்த மாதத்தின் கடைசி நாளில் மாலை ஐந்து மணிக்கு கோவில் திறக்கும். அடுத்த மாதத்தின் ஐந்தாம் நாளில் கோவில் மூடப்படும். அத்துடன் Mandala pooja கார்த்திகை முதல் மார்கழி வரையிலான நாற்பத்தி ஒன்றாம் நாளும் Makara jyothi தை மாதம் ஒன்றாம் தேதியன்று நடைபெறும். இவ்வாறு தெய்வீக அவதாரம் கொண்ட Swami Ayyappan இன்று கோடிக்கணக்கான மக்கள் ஒவ்வொரு ஆண்டும் Sabarimala க்கு சென்று Ayyappan ஐ தரிசிக்கிறார்கள். ஏன்? ஏனெனில் அவர் பயத்தில் சிக்கியவருக்கு தைரியம், துயரத்தில் இருப்பவருக்கு ஆறுதல், நம்பிக்கை இழந்தவருக்கு ஒளி அளிப்பவர். தெய்வம் எப்போதும் நமக்குள் இருக்கிறது என்பதை நமக்கு உணர்த்துபவர். அவரை நாம் அழைக்க வேண்டியது ஒரே ஒரு வார்த்தை: ஸ்வாமியே சரணம் ஐயப்பா, ஸ்வாமியே சரணம் ஐயப்பா, ஸ்வாமியே சரணம் ஐயப்பா.